குயிலி குயிலே குயிலக்கா. ம் சரி சரி இல்லடா ஜெர்ரி. கூட்டுக்குள்ளே யாரக்கா சொல்லடி சொல்லடி பெண்ணே, என் சுந்தர செந்தமிழ் கண்ணே, மெல்லிசை பாடடி கண்ணே, என் முத்து முத்து பசும் பொன்னே. கிருத்திகா அக்கா நல்லா குக் பண்ணுவாங்களா? சூப்பரா பண்ணுவாங்க. பிரியாணிலாம் சூப்பரா பண்ணுவாங்க. வாங்க வாங்க ஷா சிஸ்டர். ஹாய் மீனா சிஸ்டர், வந்துட்டேன். Thank you so much darling, welcome to my live. Like done. ஷாக்கா heart கொடுக்குறான் வசா. ஹாய் ஷா அக்கா சொல்றாங்க பிங்கி. லைவ் வந்த எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க சரிண்ணா. உங்களுக்கு வந்து நான் ஸ்பேனர் தரேன். இந்த ஷா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. She's have a cat. அவங்களும் கேட் வச்சிருக்காங்க. கேட் சேனல் தான் அது. ஹாய் ஸ்ரேயாமா சொல்றாங்க ஷா. ஹாய்டா வசா சொல்றாங்க. சரிண்ணா லைவ் வந்த அனைத்து நண்பர்களும் சின்ன சேனல் தான். பெல் பட்டனை அழுக்கி அழுத்தி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே. கிருத்திகா அக்கா எனக்கு கேசரி பண்ணா தர சொல்லுங்கம்மா. கேசரி பண்ண தெரியாது, நான் வேணா உனக்கு பண்ணி தரேன். ஏன் சுஜா லைவை பார்த்துட்டு உனக்கு கேசரி சாப்பிடணும் போல இருக்கா? ஜெரினா சிஸ்டர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க. சா சிஸ்டர் ஷா அக்கா கிருத்திகா அக்கா தோசை சுட் சுடுறாங்களாமா. தோசை சுட்டாதானே சாப்பிட முடியும். மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வசா I give you spanner, go to Zarina சிஸ்டரோட live sorry channel போயிட்டு வா. And Pinky already you have, நீ வச்சிருக்க நினைக்கிறேன் அவங்க சேனல். ஓகே, வேற யார் இருக்காங்க? பெருமாள் சாப்பிட போயிட்டாரோ? ஷாக்கு my favourite kesari. அப்படியா? அச்சோ, சுஜா வெறுப்பேத்தி விட்டாளா உன்ன? எனக்கு முட்டை தோசை வேணும். கிருத்தி சாண்டிக்கு முட்டை தோசை வேணுமா? சாண்டிக்கு
அவங்க வீட்டுக்கு வந்து
அவங்க வீட்டுல போய் சுட போறியா? உங்க வீட்டுல வந்து சுட்டு தரலாம். எஸ் அம்மா கரெக்டு. சுஜாமா ஷார்ட்ஸ்ல பார்த்தேன் கேசரி சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கும் அப்படிதான்டா இருக்கு. ஓகே பாய் ஆண்டி. ஷாக்கா வசா அண்ணா சொல்றா பிங்கி. பாய். எனக்கு காடை முட்டை தோசை வேணும்.
Shriya bye, take care. Okay, உடம்ப பார்த்துக்கோ. ஏய், அந்த சேனல் போனியா ஹஷா? முட்டை உங்க வீட்டுல வீட்டுல வேணும். ஏய், நீ ஊத்தி குடுறி. அவங்க நம்ம வீட்டுல தான் வேணுமா? நம்ம வீட்டுல இருக்க சுடுற தோசை தான் வேணுமா? பாய் ஸ்ரேயா சொல்றாங்க. ஸ்ரீயாவா அவ பேரு? ஸ்ரேயா இல்லடா, ஸ்ரீயா. ஸ்ரேயா. ஆஹா, ஸ்ரேயா பாப்பா பாய். ஸ்ரீ ஸ்ரீயா அவ பேரு. ம்? ஸ்ரீயாதாமா. அங்க அவங்களுக்கு ஸ்ரேயா போ. இவ்வளவு நேரம் ஸ்ரேயா நினைச்சிட்டு இருந்தோம் நாங்க எல்லாரும். கிருத்திகா அக்கா ஃபர்ஸ்ட் எனக்கான் குண்டான தூக்கிட்டு வராண்டி. சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ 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 கூ. தம்பிகளே தங்கைகளே போடா, எனக்கு தான் ஃபர்ஸ்டாம். நான் ஷார்ட் ஃபார்ம் தான் சொல்லுவேன். ஸ்ரீன்னு ஸ்ரீன்னு சொன்னா கூட ஓகே. நான் ஸ்ரே ஸ்ரேன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஸ்ரேயான்னு. அவங்க சேனல் சப்போர்ட் பண்ண சொன்னா என்னடா பண்ணிட்டு இருக்கேன்? ஏண்டா, அவங்களையும் காணோம், போனவங்கள ஆளை காணோம். ஷா சிஸ்டர் சேனலுக்குள்ளே போயிட்டாங்க போல இருக்கு. ஸ்பேனர் கொடுக்கலையா? நான் உங்களுக்கு கொடுத்தனா இல்லையா தெரியலையா. கொடுத்துருக்கேன். எனக்கு காடை முட்டை தோசை வேணும்.
தமிழி தமிழி.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா? ஓகே. பசீரா கேக்குது கேக்குது கேக்குதா? தம்பிகளே தங்கைகளே தேரில் என்னை ஏற்றுங்கள். உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள். சின்ன குயில் பாட.